ஓகே, அனைவருக்கும் பாய். எல்லாரும் திருவிழா பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு? கமெண்ட்ல காலையில சொல்லுங்க. Thank you thank you, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் பாய் பாய். லைவ் கட் பண்ண போறேன். அப்பா வாங்கப்பா, இனிய இரவு வணக்கம். மகளை இனிமேல் பஞ்ச் கமெண்ட் பின் பண்ண அப்பா வரமாட்டேன். என்னங்கம்மாச்சு? என்னங்கப்பாச்சு? ஓ அப்படிங்களாப்பா, ஏங்கப்பா என்னங்கப்பாச்சு? ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, ஓகே ஓகே. பண்ணலை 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 பண்ணலை. சாப்பிட்டியாங்கப்பா? சாப்பிட்டேங்கப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? திருவிழாலாம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
துரை பிரதர் ஏன் இவ்வளோ ஒரு கோவம்? திருவிழாலாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு திருவிழா? எதுக்கு இவ்வளோ கோவம்? இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க பாருங்க, பப்பு நாட்டம் ஆட போறாங்க எல்லாரும். இங்க பாருங்க, மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. என்னாச்சு எல்லாருமே கோவமா இருக்கீங்க, என்னாச்சு? நிசா சிஸ்டர் திருவிழா காமிக்கிறேன் பாருங்க. துரை பிரதர் என்னாச்சு சொல்லிட்டு போங்க. ஓகே ஓகே ஓகே, காலையில் பேசுவோம். சிஸ்டர் சாப்பிட்டேன் சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே, அவ்வளோதான். நானும் லைவை கட் பண்ண போறேன். காலையில பேசுவோம், ஓகேவா? ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, நான் எடுக்கலங்கப்பா. ஓகே ஓகே ஓகேங்கப்பா. அனைவருக்கும் பாய் பாய் பாய். இந்த பாருங்க, பப்புன்லாம் போறாங்க பாருங்க, பப்பு நாட்டம் ஆட போறாங்க, சாமி கிளம்ப போறாங்க, சாமி தூக்க போறாங்க. நான் வந்து நாளைக்கு உங்ககிட்ட பேசுறேன் எல்லாத்துட்டையும். பாய்.